Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே மிகவும் தைரியமாக முதன்மையாக கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னா சூரிய பகவானை சொல்லலாம். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை மாறுவார். அப்படி மாறக்கூடிய அடிப்படையில் தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்கும். அந்த வகையில் டிசம்பர் பதிமூணாம் தேதி தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய ஒரு எச்சரிக்கையான நாளாக வருது. அன்று கார்த்திகையுடைய இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. அன்று எச்சரிக்கையான நாள் என்னன்னு பார்க்கும்போது திருக்கார்த்திகை தீபமானது வருது. கார்த்திகை மாதத்துடைய ஸ்பெஷல்னு பார்க்கும்போது இந்த திருக்கார்த்திகை தீபத்தை சொல்லலாம். இந்த திருக்கார்த்திகை தீபத்துல கிரகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதுல மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ண போறேன். மீன ராசிக்காரங்க உங்க ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்துடைய சிறப்பை கொஞ்சம் ஷேர் பண்றேன்னு தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதத்துல சூரியன் வந்து விருச்சக ராசியில பயணம் செய்வார். ஸோ அதனால இது விருச்சக மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த நான் சொன்ன நாட்களில் விருச்சக ராசியில தான் சூரியன் சஞ்சாரம் செய்வார். ஸோ விருச்சக ராசியில சூரியன் சஞ்சாரம் செய்துட்டு இருக்கும் போது கார்த்திகை தீபம் வரும். அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு சில கிரக மாற்றங்களும் கிரகங்களுடைய சஞ்சாரமும் ஏற்படும். அதாவது சேர்க்கை அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் ஏற்படும். அதனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேசத்துலேருந்து கும்ப வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீடியோவில் கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கடைசி ராசியான மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு பொது பலனாக என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் விருச்சக ராசியில கார்த்திகை தீபம் வரக்கூடிய அந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது பொதுவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த பொது பலனை ஷேர் பண்றேன், அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பலனா என்ன கிடைக்குங்கிறதையும் ஷேர் பண்றேன். ஆக்சுவலி மீன ராசிக்காரங்க உங்களுக்கு உங்க வேலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு பிறகு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சியானது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம நீங்க ஆன்மீக பயணங்கள் செல்ல நினைச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஆன்மீக பயணங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணாம அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் தொழில் ரீதியாக நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நிறைய வெற்றியும் புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும், அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நிதிநிலையில் முன்னேற்றமானது அடைய முடியும். நிதிநிலையில் முன்னேற்றம் அடைய சரியான திட்டமிடல் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப முக்கியம். அது ரொம்ப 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 வெற்றிக்கு வந்து வழிவகை செய்யும். செலவுகளையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கட்டுப்படுத்துறது இந்த டைம் அவசியம். இல்லைனா செலவுகள் கட்டுக்கடங்காமல் போய் அதில் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட உறவு பார்க்கும்போது அதில் ஒரு வகையான பிணைப்புகள் வந்து பலப்படும். அந்த பிணைப்புகள் பலப்படுறது உங்களுடைய வெற்றிக்கு வந்து ஒரு இதாக அமையும். வாழ்க்கையில் கூட இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு மகிழ்ச்சி நிரம்பும். உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் வந்து சமநிலை கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிச்சிங்கன்னா நல்லது. இந்த டைம் உடல்நலம் சிறப்பாக இருக்க உங்களுடைய உணவு பானம் விஷயத்தில் கவனம் செலுத்தணும். அதில் கவனம் செலுத்துனீங்கனாவே உங்களுக்கு பாதி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். ஸோ இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரியான பொது பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு கிடைக்கக்கூடிய சிறப்பு பலன்களை ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன சிறப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம இருந்தால் துன்பம் இல்லை. இந்த வேத வாக்கினை கொண்டவர்களாக இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு நீங்கள் செயல்படணும். இப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு பலன்களாக இது கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலை சுமையானது அதிகரிக்கும். கவனக்குறைவின்றி அத்தனை வேலைகளையும் கரெக்டாக நீங்கள் செய்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கவும் முடியும், குறிப்பிட்ட வெற்றிகளையும் அடைய முடியும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் கவன சிதறல் இல்லாமல் செயல்படணும். நிறைய வேலை இருக்கதா செய்யும். ஒவ்வொரு வேலை செய்ய செய்ய தான் உங்களுக்கான வெற்றி வந்து கிடைக்கும். உங்களுக்கு கெப்பாசிட்டி வந்து என்னால் இதெல்லாம் முடிக்க முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சான்ஸ் தான் இப்போ. இந்த சான்ஸை மட்டும் கரெக்டாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் உங்கள் அத்தனை பேருக்குமே மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பத்தோடு எதையும் செய்யாதீங்க. பண நடுமாற்றம் சற்று கவலையை தரும். ஏன்னா நீங்கள் குழப்பத்தோடு எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது நஷ்டத்தில் போய் முடியும். புதிய கடன்கள் வந்து வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வியாபாரத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க சேமிப்புகள் மூலம் எல்லாத்தையுமே சமாளித்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். பணியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ அரவணைத்து செல்லணும் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. அரவணைத்து செல்லன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நஷ்டம் ஏற்படும். அப்புறம் உங்களுக்கு குடும்ப ரீதியாக பார்க்கும்போது கண்டிப்பாக வீட்டுக்கு தேவையான சமையலான பொருட்களை வாங்கி விடுங்க. இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு அதை வாங்கி வைத்தாவே சமையலில் உங்களுக்கு பஞ்சமே வராது. தம்பதிகளுக்குள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒற்றுமையானது பலப்படும். தம்பதிகள் வந்து உங்களுக்குள்ள ஒற்றுமை பலப்பட சிவன் பார்வதியை தரிசனம் பண்ணுங்க. அது நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அதிகமான ஒற்றுமையானது பலப்படும். அது மட்டும் இல்லாமல் கலைஞர்களாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு சிலர்லாம் ஒன்றன் பின் ஒன்றாங்க அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்புகள் எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். உங்களுடைய கவலை எல்லாமே வந்து தீரும். அதனால் கலைஞர்களாக இருக்கிறவங்க எந்த வாய்ப்பையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வாய்ப்பையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கூட ஆசிரியர்களிடம் உங்கள் சந்தேகங்களை கேட்க வெட்கப்பட வேண்டாம். உடனுக்குடனே உங்கள் சந்தேகங்கள் வந்து கேட்டு அப்பப்பவே வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. அன்றன்றே சந்தேகத்தை தீர்த்து கொண்டால் உங்களுக்கு அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு எக்ஸாம் டைமில் உதவியாக இருக்கும். உங்களுடைய டவுட்லாம் வந்து கிளியர் பண்ணும்போது ஆசிரியர்கள் சொல்வது உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும். அதனால் என்ன டவுட் வந்தாலும் அதை அப்பப்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த திருக்கார்த்திகையினால் இந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த திருக்கார்த்திகை தோன்றுவதற்கு இரண்டு முக்கியமான காரணங்களும் இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ திருக்கார்த்திகை தோன்றுவதற்கு முதல் காரணம், ஒரு முறை உமாதேவி சிவனுடைய கண்களை விளையாட்டாக கைகளில் மறைத்திருக்காங்க. அப்போது பிரபஞ்சமே இருள்மயமாக ஆயிருக்கு. உயிர்கள் அனைத்து துயரத்தில் ஆழ்ந்திருக்கு. இச்செயலால் தேவிக்கு பாவம் உண்டானது. விமோசனை தேடி காஞ்சிபுரம் சென்று சிவனை நோக்கி தவத்துல ஆழ்ந்திருக்காங்க. இறைவனும் தேவிக்கு காட்சியளித்து திருக்கார்த்திகை நாளில் திருவண்ணாமலை வரும்படி அருள் புரிந்தார். தேவியும் அண்ணாமலையில் உள்ள பவளக்குன்று மலையில இருந்து கௌதம் மகரிஷி உதவியோடு பர்ணசாலை அமைத்து தவம் செய்தாங்க. பௌர்ணமி சந்திரன் கார்த்திகை சஞ்சரிக்கக்கூடிய வேளை வந்தது. இறைவன் தேவிக்கு காட்சியளித்து இடப்பாகத்துல ஏற்று அருள் புரிந்தார். இந்த தினமே திருக்கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்படுது. இன்னொரு கதையும் இருக்கு. அது என்னன்னா, ஒரு முறை பரமேஸ்வரன் அம்பிகையும் எழுந்தருளி இருக்கும்போது அங்கு நெய்யிட்ட திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. விளக்கொளி இழக்கக்கூடிய தருணத்துல எலி ஒன்று அங்கு வந்து நெய்யின் வாசனை இருந்து அதை உண்ண நினைத்து திரியை இழுத்தது. தூண்டிவிடப்பட்டதால் தீபம் பிரகாசமாக இருந்தது. ஒளி மிகுதியானதால் எலி ஓட ஆரம்பித்தது. ஒளியை தூண்டிய எலிக்கு இறைவன் அருள் கிடைத்தது. எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்தார். அதற்கு அரசபோகமும் அரண்மனை வாழ்வும் தந்தருனார். முன் ஜென்மத்துல எலியா இருந்து அடுத்த பிறவில மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்து எண்ணற்ற செல்வங்களுக்கு அதிபதியானார். ஸோ செய்யாம செய்த ஒரு இதுக்கே இவ்வளோ நன்மைனா நாம் இந்த திருக்கார்த்திகளை தீபம் ஏற்றுனா நமக்கும் பல நன்மைகள் கிடைக்கும். அதனால மீன ராசிக்காரங்க திருக்கார்த்திகை தீபத்துல தீபம் ஏற்றுருங்க. அதாவது திருக்கார்த்திகை தீபம் வரக்கூடிய அந்த நாளன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
ஸோ இந்த முக்கியமான தாள்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.